சமீபத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தினுடைய போஸ்டர் ஒன்று வெளியானது. அந்த போஸ்டரை வந்து தொடர்ச்சியாக கடுமையாக வந்து விமர்சித்து வராங்க தமிழ் தேசியவாதிகள். தமிழ் தேசியவாதிகள் சிவகார்த்திகேயன் அவர் நடிக்கக்கூடிய அந்த திரைப்படத்தினுடைய போஸ்டரை பார்த்து விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய அந்த படத்தை யாரும் திரையரங்கில் போய் பார்க்கக்கூடாது, அதை வந்து முற்றுமுழுதாக புறக்கணிக்கணும் அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் சொல்லி வராங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பற்றி விலாவாரியாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இயக்குனர் சுதா கோங்குரா, அதாவது சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை, அதாவது இது நம்ம சூர்யாவோட நடிச்சிருப்பாப்புல, அந்த திரைப்படத்தை எடுத்த சுதா கோங்குரா அவர்கள் வந்து ஒரு இன்னொரு திரைப்படத்தை எடுக்கிறாங்க. அந்த திரைப்படத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, ஒரு அதர்வா இவங்கெல்லாம் சேர்ந்து நடிக்கிறாங்க அந்த திரைப்படத்தில். அந்த திரைப்படத்துக்கு para sakthi என்று பெயரை வைத்திருக்காங்க. அந்த திரைப்படத்தினுடைய ஒரு போஸ்டர் வெளியிடுறாங்க. அந்த போஸ்டரில் இந்த மாதிரி பொங்கலுக்கு para sakthi படம் வெளியாகுது அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதில் ஒரு வாசகத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதில் என்னென்னா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படின்னு. உங்களை பார்த்துருப்பீங்க, சமீபத்தில் திராவிடம் திராவிடம்னு யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களாம் போட்டு கும்மி எடுக்கிறத, தமிழ் தேசியவாதிகள் போட்டு கும்மி எடுக்கிறத பார்க்க முடியுது. இது இன்றைக்கி மட்டும் இல்லை, காலங்காலமாக நடக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ அப்படி இருக்கும்போது நடிகர் விஜய் அவர்கள் கூட வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் என்னுடைய இரு கண்கள் அப்படிங்கிற போது அதனை வைத்து தான் கடுமையாக நம்ம விஜய் அவர்கள் மீதே நம்ம தொடர்ச்சியாக விமர்சனத்தை வைத்தோம். இந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது இப்போ திருப்பிட்டு ஒரு திரைப்படத்தில் வந்து அஞ்சாமை திராவிடர் உடைமையடா அப்படின்னு சொன்னால் அது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் கேட்குறாங்க. அவங்களுடைய கேள்வி சரியாக தான் இருக்குது. அதனால் அஞ்சாமை திராவிடர் உடைமையடா, அதாவது ஒரு பாட்டு வரும் எம்ஜிஆர் படத்தில் வந்து ஒரு பாட்டு வரும், பழைய படம். அதில் வந்து அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடைமையடா அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு வரும். அதுலேருந்து தான் அந்த வாசகத்தை தூக்கி வச்சிருக்காங்க. அதை புரிஞ்சுக்க முடியுது. அப்போது இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, என்னுடைய இதுபடி இதை அஞ்சாமை திராவிடர் உடைமைடான்னு எதுக்கு போடுறாங்கன்னா, அந்த திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய பெரும்பாலான ஆட்கள் அதில் இருக்கக்கூடியவங்க வந்து பிறமொழியாளர்கள். அதனால அவங்க வந்து ஒன்று வச்சிருக்கலாம், அந்த அஞ்சாமை திராவிடர் அப்படிங்கிற வார்த்தையை தூக்கி வச்சிருக்கலாம். இன்னொன்று பார்த்தோம்னா, இப்போ திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த திரைப்படத்தில் ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியான ஏதாவது விஷயம் வந்துச்சுன்னா அதுக்கு சிக்கல் எதுவும் வரக்கூடாது அப்படின்றக்காக, இந்த திமுக தரப்புல இருந்து எதுவும் அழுத்தங்கள் எதுவும் வரக்கூடாது அப்படின்றக்காக, பிரச்சனை வரக்கூடாதுன்றக்காக, அதுக்காக கூட அந்த திராவிடருங்கிற பிட்டை போட்டுவிட்டு எப்படி சமீபத்தில் வெற்றிமாறன் அவர்கள் கூட அவருடைய விடுதலை 2 திரைப்படத்தில் வந்து விடுதலை பாகம் 2 அந்த திரைப்படத்தில் கூட இந்த மாதிரி திராவிட சாயல் சில விஷயத்தை வந்து உள்ள சொல்லியிருப்பார். அது என்ன காரணம்னா, அப்போதான் அவங்க எதுவும் நெருக்கடி கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது ஒரு அப்படின்றது ஒரு காரணமாக நம்ம கருதப்படுது. அப்போ அதுக்காக கூட அவங்க சேர்த்துருக்கலாம். அப்போ இது விமர்சனமாக ஆக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, விமர்சனமாக ஆக்கணும். திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் உப்பு சப்புக்கு சும்மா திராவிட தொடுக்கிறது இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் லுக்லேயே நீங்கள் அஞ்சாமை திராவிடர் உடமையடான்னு போகிறது இருக்குல்ல. வெற்றிமாறன் அவர்கள் ஒரு கதை இருக்குது, அது ஒரு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த காலகட்டத்தில் அது சில அரசியல் கட்சிகள் இருக்குது. அப்போ திராவிட கழகம் போன்ற சில அமைப்புகளை வந்து அதில் சொருக வேண்டிய தேவை இருக்குது. அதனால அப்படி இப்படி தொட்டு போகிறாப்புல. அது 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 வந்து வெளிப்படையாக சொல்ல முடியும். Tamil desiyam அப்படிங்கிற வார்த்தையை குறிப்பிட்டு வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் அந்த காட்சிகள் எல்லாத்தையுமே சென்சார் போர்டு நீக்கிச்சுக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ அதுக்காக சில விஷயங்களை வந்து அப்படி இப்படி போனன்றக்காண்டி வெற்றிமாறன் அவர்கள் செஞ்சிருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் இங்கே என்ன, ஃபர்ஸ்ட் லுக்குள்ளேயே உங்களுக்கு அஞ்சாமை திராவிடர் உடைமைடான்னு போட வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தது?
இப்போ என்னன்னாங்க, இந்த திராவிடம் அப்படிங்கிற வார்த்தையை தூக்கிட்டு வந்தாலே நமக்கு கடுப்பாக வரும் அப்படின்னா, தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதான் திராவிடம். முதல்ல தயவு செஞ்சு இந்த படத்தில் நடிக்கக்கூடியவர்கள் இல்லை இந்த இயக்குனர் யாராவது ஒருத்தவங்க ப்ரெஸ் மீட் வைத்து திராவிடம்னா இதாங்க, அதற்காக தான் வச்சிருக்கோங்க சொல்லுவாங்களா? ஏன் இங்கே மட்டும் திராவிடம் திராவிடம் மீண்டும் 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 சொல்லிட்டு இருக்கீங்க? அஞ்சாம திராவிட உடமைடானா? ஓ, திராவிடர் அஞ்ச மாட்டாங்களா? இடி ரைடுக்கு அஞ்ச மாட்டாங்க, வருமான வரித்துறைக்கு அஞ்ச மாட்டாங்க, மத்திய அரசுக்கு அஞ்ச மாட்டாங்க, ஒன்றிய அரசுக்கு அஞ்ச மாட்டாங்க, இங்கே பக்கத்து நாட்டு இராணுவத்துக்கு அஞ்ச மாட்டாங்க, எதுக்குமே அஞ்ச மாட்டாங்களா? ஐயா கருணாநிதி அவர்களை கைது செய்யும் போது அஞ்சாம இருந்தாப்லையா? ஐயா செந்தில் பாலாஜி அவர்களை கைது செய்யும் போது அஞ்சாம இருந்தாப்லையா? என்ன பண்ணாங்க இவங்க? அஞ்சாமே இது வந்து திராவிடருடைய செயல்பாடுகள் இதெல்லாம். அவங்களுடைய ட்ராக் ரெக்கார்டாக எடுத்து பாருங்க, எவ்வளோ அஞ்சாம செயல்பட்டுருக்காங்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அப்போ அஞ்சாமை திராவிடர் என்ன, திராவிடர்களுக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கிற மாதிரி வள்ளுவத்தில் இருக்குப்பா. அஞ்சுவது அஞ்சாமை பேதமே, அஞ்சுவது அஞ்சு அறிவா தொழில்னு. எங்களுக்கு எந்த விஷயத்துக்கு அஞ்சணுமோ அங்கே அஞ்சணும், எந்த விஷயத்துக்கு அஞ்சக்கூடாதோ அங்கே அஞ்சக்கூடாது. அஞ்ச வேண்டிய விஷயத்துக்கு வந்து அஞ்சாமல் இருப்பதும், அஞ்சாம வேண்டிய இருக்க வேண்டிய விஷயத்துக்கு வந்து அஞ்சுவதும் ஒரு மூடத்தனம் அப்படின்ற மாதிரி எங்கள் வள்ளுவம் சொல்லி கொடுத்துருக்கு. எங்களுக்கு தமிழர்களுடைய வீரம் என்னங்கிறது உலகத்துக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அஞ்சாமை திராவிடர் உடமைடானா தமிழ் படம் ஒரு படம் எடுக்கிறாங்க, அதில் திராவிடங்கிற வார்த்தை எதுக்கு வருது? கேள்வி வருங்களாங்க. அந்த கேள்வி சரியான கேள்விதான். இந்த படத்தை நீங்கள் இதே போல தொடர்ச்சியாக திராவிடம்ங்கிற சாயலில் பூசி கொண்டு வந்தீங்கன்னா தமிழ் தேசியவாதிகள் மத்தியில், தமிழர்கள் மத்தியில் ஒரு மனக்கசப்பு உருவாகும். சிவகார்த்திகேயன் அவர்கள் இப்போ தான் வளர்ந்து நல்லா வந்துட்டு இருக்காப்புல. அவருக்கு தெரிஞ்சு நடக்கிறதா தெரியாமல் நடக்கிறதா தெரியுது. எப்படின்னு பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் லுக் வந்து காட்டி அவர்கிட்ட காமிச்சு தான் வெளியிட்டிருப்பாங்க, காமிக்காம வெளியிட போகிறாங்க. அவரு கூட சொல்லியிருந்திருக்கலாம் அந்த மாதிரி தேவையில்லை அப்படின்னு. வேறு வழி இல்லைங்க, இங்கே இருக்கக்கூடிய பலரும் பிறமொழியாளராக இருக்காங்க, சரி போனால் போட்டோம் அப்படின்னு கூட சொல்லியிருந்திருக்கலாம். இல்லை வீம்புக்குன்னு தெரிஞ்சு கூட வச்சிருந்துருக்கலாம். இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த திராவிடம் சொல்றீங்களே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கும்பல், அதிகபட்சம் அல்லினா ஒரு 2 திருமண மண்டபத்தில் அடைச்சிடலாம். அந்த கும்பல் மட்டும்தான் உங்கள் படத்தை வந்து பார்க்கணும், தமிழர்களை யாரும் பார்க்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் திராவிடம்ங்கிறதையே வச்சு தொடர்ச்சியாக நீங்கள் வச்சு பரப்பலாம். டைட்டிலேயே நீங்கள் அந்த ஃபர்ஸ்ட் லுக்லேயே இப்படி வைக்கிறீங்களே, அப்போ அடுத்தடுத்து படத்தில் எத்தனை காட்சிகள் இந்த மாதிரி வந்திருக்கும் தமிழர்களுக்கு எதிராக? இந்த திராவிட வார்த்தையே தமிழர்களுக்கு எதிரானதா? திராவிடம் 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 சொல்லி தமிழர்களை ஏமாற்றக்கூடிய வேலையை செய்யாதீங்க. பெருமொழியாளர்கள் வரலாம், வாழலாம், படம் எடுக்கலாம், நடிக்கலாம், உங்களை மக்கள் கொண்டாடுவாங்க. ஆனால் உங்களுடைய அந்த ஏமாற்றத்தனத்தை வந்து இங்கே காட்டக்கூடாது. தமிழர்கள் தமிழர் தமிழர்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர்கள் தமிழர்கள், அவர்களுக்கு தான் படம் எடுக்கிறீங்க. அது எதுக்கு திராவிடம் வருது? மற்ற மாநிலங்களை தான் போட்டுட்டு இருக்காங்களா? கேள்வி வருமோ வராதா? இதே போல தான் விஜய் சேதுபதி அவர்களும் செய்தார் கடந்த காலத்தில். இதே போல தொடர்ச்சியாக தமிழர்களுடைய மனதை புண்படுத்தும் விதத்தில் தொடர்ச்சியாக சில திரைப்படங்களை வந்து நடிச்சிட்டே இருந்தார். கடைசியில் என்னாச்சு? எல்லா படமும் ஃப்ளாப் ஆச்சு. பரப்புரை கடுமையாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா அப்புறம் சிக்கலாயிரும். ஆரம்பத்திலே சொல்கிறோம், தவிர்த்துருங்க, திராவிடத்தை தூக்கி கொண்டு வராதீர்கள்.
கடந்த காலத்தில் கண்ணு முன்னாடி சாட்சியாக விஜய் சேதுபதி இருக்காப்புல. இன்றைக்கி ஏதோ ஒரு நல்ல நல்ல படங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கலாம், நடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் கடந்த காலத்தில் அவர் தொடர்ச்சியாக சில படங்களை நடித்து தமிழ் தேசியர்களுடைய வெறுப்புக்கு ஆளானார். தமிழ் தேசியர்கள் செய்த பரப்புரை அவருடைய தொடர்ச்சியாக நடித்த அந்த படத்தில் எல்லாத்துலேயுமே அவர் தோல்வியாக தான் முடிந்தது. மறந்துடாதீங்க சுதா கோங்குரா அவர்களே, நீங்கள் இது இனியாவது அடுத்தடுத்த ஸ்டெப் எடுக்கும்போது நீங்கள் பார்த்துடுங்க. தமிழ்நாட்டில் தமிழர்களை முன்னிறுத்தி தான் நீங்கள் வந்து எதையும் கொண்டு போக வேண்டும். இல்லையா நீங்கள் பிறமொழியாளர்னா தெலுங்கரா தெலுங்கர்னு எடுங்க, மலையாளியா மலையாளி அப்படின்னு எடுங்க, இப்போ கன்னடரா கன்னடர்னு எடுங்க, கன்னட படமாகவே இருக்கட்டும். இப்போ கேஜிஎஃப் கொண்டாடலையா, புஷ்பா படத்தை இங்கே தமிழர்கள் கொண்டாடலையா? எல்லா படத்தையும் நல்ல படமாக தான் கொண்டாட செய்வாங்க. ஆனால் இந்த இன மறைப்பு, இன அழிப்பை செய்யாதீர்கள். இதுக்கு பேர் தான் இந்த இன மறைப்பு இன அழிப்பு வேலை செய்கிறது தான் அந்த திராவிடம்ங்கிற வார்த்தையே முதல்ல தூக்கி எறிங்கள். தமிழ் தேசியர்கள் மீண்டும் மீண்டும் தொடர்ச்சி அப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு தான் சிக்கல். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உறவுகளை, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை உறவுகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.